நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த வீடியோ பதிவும் ரோபோ சங்கர் அவர்களை பற்றி ஒரு வீடியோ பதிவுதான். அவர் இவ்வளவு காலமும் சேர்த்து வைத்திருக்கிற சொத்து மதிப்பு என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், ரோபோ சங்கர் அவர்கள் அண்மையிலே நாற்பத்தி ஆறு வயதிலே தமிழ் சினிமா உலகத்தை விட்டு காலமாகி இருக்கிறார். அது சம்பந்தப்பட்ட செய்திகளும் அது சம்பந்தப்பட்ட தரவுகளும் தகவல்களும் சமூக வலைத்தளங்களிலே ஊடகங்களிலே இப்பொழுது வரைக்கும் கொட்டி தீர்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ரோபோ சங்கர் அவர்கள் மரணித்தாலும் அவருடைய வடுக்கள் இன்னும் மறையவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தொன்னூற்றி ஏழிலே சினிமாவிலே கால் பதித்த ரோபோ சங்கர் இவ்வளவு காலமும் தமிழ் சினிமா உலகிலே உழைத்த சொத்தினுடைய மதிப்பு எவ்வளவாக இருக்கிறது? ஆஹா ஓஹோ என்றெல்லாம் அவர் அவ்வளவு தூரம் சொத்துக்களை சேர்த்து கோடிக்கணக்கில் புரளவில்லை. ஒரு சர்வசாதாரணமான ஒரு சொத்து மதிப்பாகத்தான் இந்த சொத்து மதிப்பு இருக்கிறது. இந்த விடயம் ஒரு ஊடகத்திலே ஒரு பதிவை பார்க்கும்போது கிடைக்கப்பெற்றது. அந்த செய்தியை உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தோடு தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்காக செய்கின்றேன். இவ்வளவு காலமும் சினிமாவிலே இருந்து இவ்வளவு சொத்தை தான் ரோபோ சங்கர் சேர்த்து வைத்திருக்கிறாரா என்றுதான் இந்த வீடியோ பதிவையும் இந்த சொத்தினுடைய மதிப்பையும் பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக தோன்றும். தொண்ணூற்றி ஏழில் சினிமாவுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். இதை தாண்டி ரோபோ சங்கர் அவர்கள் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு போய் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமாகவும் அவர் வருமானத்தை சம்பாதித்திருக்கிறார் என்பதும் உங்களுக்கு தெரியும். இதை தாண்டி அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முதல்ல அவருடைய ஊரில் அவருடைய கிராமத்தில் நடந்த பல்வேறுபட்ட கலை நிகழ்ச்சிகளிலே பங்கெடுத்து அங்கும் ஒரு சிறிய தொகையினை அவர் சம்பாதித்திருக்கலாம். தன்னுடைய வாழ்க்கையினை ஓட்டுவதற்கு ஏற்ற ஒரு வருமானத்தை அவர் பெற்றிருக்கலாம். அதற்கு பிறகு அவர் உங்களுக்கு தெரியும், தொலைக்காட்சி தொடர்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலே அது இது எது, அதே போல் குரூப்ல டூப்பு, அதே போல் அசத்த போவது யாரு, கலக்க போவது யாரு, இப்படியான டிவி நிகழ்ச்சிகளிலும் அவர் பங்கெடுத்துக் கொண்டிருந்தார், பங்கெடுத்தும் வந்திருந்தார். இதன் மூலமாக அவருக்கு கிடைத்த வருமானங்கள் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆகவே இப்படியான துறைகள் மூலமாக சினிமாவில் நடிக்கும் போதும் குணச்சித்திர நடிகராக, காமெடியனாக, அதே போல் ஒரு வில்லத்தனம் நிறைந்த ஒரு கதாபாத்திரமாக, இப்படியெல்லாம் பல பாத்திரங்களில் ஏற்று நடித்திருந்தார். இப்படியெல்லாம் அவர் நடித்து அவர் சம்பாதித்து வைத்திருக்கிற சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐந்து தொடக்கம் ஆறு கோடி வரைதான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இவ்வளவும் தான் ரோபோ சங்கர் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்து மதிப்பு. எனவே நண்பர்களே, இந்த சொத்து மதிப்பை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை நீங்க பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்கள் எல்லோரையும் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.